அஸ்ஸலாமு அலைக்கும். Hope you all are doing good. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா முட்டை வைத்து ஒரு பத்து நிமிஷத்தில் ஒரு சூப்பரான ஒரு ஸ்நாக் கொண்டு எப்படி ரெடி பண்ணலாம் என்று தான் பார்க்க போகிறோம். இந்த ரெசிபி பார்த்தீங்கன்னா செய்கிறது ரொம்ப ஈஸி. பிள்ளைகளும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஈவன் கெஸ்ட்டு வந்தால் கூட நம்ம செய்து கொடுக்கக்கூடிய ஒரு அருமையான ரெசிபி தான் இது. இந்த ஸ்நாக் எப்படி செய்கிறது என்று வாங்க பார்க்கலாம். இதுக்கு முட்டை வந்து மூன்று எடுத்திருக்கேன். இதை வந்து ஒரு பவுலில் ஒவ்வொன்றாக உடைத்து சேர்த்துக்கணும். இதோட மிளகுத்தூள் கால் டீஸ்பூன், மிளகாய்த்தூள் கால் டீஸ்பூன், டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. முட்டையோட சேர்த்து எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்ததாக ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு சட்டியில் ஒரு டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கிறேன். இது மாதிரி நல்லா சுற்றி விட்டுட்டு நம்ம மிக்ஸ் பண்ணியிருக்கிற முட்டையை சேர்த்துக்கலாம். இதில் ஓரமெல்லாம் பார்த்திங்கன்னா தின்ன அரிக்கிறதால நான் வந்து கொஞ்சம் கனமாகணும்னு சொல்லி உள்ளுக்குள்ளே எடுத்து விடுறேன். ஒரு மூணு நிமிஷத்துலேயே இது வந்து குக் ஆகிடும். அடுத்த சைட் திருப்பி போட்டு ரெண்டு நிமிஷத்தில் வெளியில் எடுத்துக்கிறேன். இதை வந்து வீடியோவில் பார்க்குற மாதிரியே முக்கோண ஷேப்பில் எட்டு துண்டுகளை வெட்டி எடுத்துக்கணும். அடுத்ததாக இருநூறு கிராம் கோதுமை மாவு எடுத்துட்டு அதில் கால் டீஸ்பூன் உப்பு, கால் டீஸ்பூன் மிளகாய்த்தூள், சீரகத்தூள் கால் டீஸ்பூன், பேக்கிங் சோடா கால் டீஸ்பூன். இந்த மாவோடு இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். இந்த மிக்ஸ் பண்ணி வைத்திருக்கிற மாவுலேருந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஒரு பவுலில் எடுத்துட்டு தண்ணி சேர்த்து ஒரு பேஸ்ட் மாதிரி நல்லா கரைத்தெடுக்கணும். இப்போ நம்ம கட் பண்ணி வைத்திருக்கிற முட்டை பீஸ் ஒவ்வொன்றையும் எடுத்து இதில் டிப் பண்ணிவிட்டு இந்த மசாலாவெல்லாம் சேர்த்து மாவு மிக்ஸ் பண்ணி வைத்திருக்கோம் இல்லையா, அதில் வந்து திரும்ப இதை நல்லா கோட் பண்ணணும். இப்போ கோட் பண்ணி எடுத்த இந்த பீஸை இரண்டாம் தடவை நாம் இந்த பேஸ்ட்டில் டிப் பண்ணி எடுக்கணும். இது நான் ஃபோர்க் வைத்து செய்கிறேன், நீங்கள் கையால் கூட செய்துக்கலாம். இதை வந்து திரும்பவும் இரண்டாம் தடவை அந்த மாவில் நல்லா கோட் பண்ணி எடுக்கணும். கேஎஃப்சி சிக்கன் வந்து நம்ம செய்வோம் இல்லையா, அதே சேம் ப்ராசஸ் தான். இது மாதிரி எல்லா பீஸையும் இரண்டு ரெண்டு தடவை இந்த மாவுலேயும் இந்த மாவு பேஸ்ட்லேயும் நல்லா புரட்டி எடுத்துக்கணும். இங்கால ஒயிலில் நல்லா சூடாக்க வைத்திருந்தேன். எல்லாத்தையும் ஒயிலில் சேர்த்து நல்லா பொரித்தெடுக்கணும். ஒரு நாலு நிமிஷம் ஃப்ரை பண்ணிவிட்டு அடுத்த சைட் திருப்பி போட்டு ஒரு நாலு நிமிஷம் வைத்துக்கோங்க.
இப்போ எல்லாம் ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. உங்கள் வீட்டில் வந்து எல்லாருக்கும் செய்து கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். நான் அப்லோட் பண்ணுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் என்னுடைய வீடியோஸ்க்கு கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆல் பண்ணிக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் இது போல் யூஸ்ஃபுல்லான வீடியோவோட மீண்டும் வந்து சந்திக்கிறேன். அண்டில் then, அஸ்ஸலாமு அலைக்கும். Thank you so much.